நாயேனும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே! மலைமகளே! செங்கண்பால் திருத்தங்கச்சியே. தங்கச்சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கட்கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயமாறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயமுண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கே அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றிப் பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றிக் காணேன் இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானமும் புவனமும் காண விற்காமனங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இரு மூன்றெனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வெல்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே.
தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொளி ஊரொலி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குலப் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே.